உங்க அம்மா அப்பா வேணா இந்த வீட்டுல இருக்கட்டும் நம்ம ரெண்டு பேரும் ஒரு தனியா வீடு பார்த்து தனியா போயிடலாம் அவங்க படிக்காதவங்க இங்க இருந்துப்பாங்க ஆனா நம்ம படிச்சவங்க அதோட பெருசா நீங்க ஒரு பெரிய வேலை பாக்குறீங்க அந்த வேலைக்கு ஏத்த மாதிரி உங்களோட அந்தஸ்து தகுதி இதெல்லாம் இருக்க வேண்டாமா உங்களுக்கே தெரியும் இந்த வீட்டுல அடிப்படை வசதி கூட எதுவும் கிடையாது ஒரு மனுஷன் இருப்பான இந்த வீட்டுல நான் கூட முன்ன மாதிரி இல்லை

நான் ஒண்ணு சொன்ன தப்பா நினைக்காதிங்கப்பா மாசம் ஆயிரமோ ரெண்டாயிரமோ கொஞ்சம் தனியா வாங்கி சாப்பிடுங்கப்பா முன்னாடி ஓடி ஆடி வேலை பார்க்க முடியல மாசம் இருக்காப்பா ரொம்ப சந்தோஷம் எங்களை பொங்கி எங்களை கவலைப்படாத உன் உங்க சந்தோஷம் தான் எங்களுக்கு சந்தோஷம் சரி நீங்க சினிமா போயிட்டு வர மத்த புறப்படு சரிப்பா நான் கிளம்பிறேன் பாட்டியா கவळा பாட்டியா மன நம்ம நம்ம நெனியே தெத்த பிளீங்களே நம்ம இதுக்கு மேல என்னங்க பாரமா நம்ம இருக்குறோம் நம்ம பாரமா இருக்கு நீங்க எவ்ளோதுவே நான் பீருதே